யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு விதமான காய்ச்சல் காரணமாக காரணமாக இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வர் பெற்றுள்ளனர். தற்போது முப்பத்தி ரெண்டு பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் அனைவரும் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய பிரிவு பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள். இந்த காய்ச்சல் காரணமாக இதுவரை ஏழு பேர் இறந்திருக்கின்றார்கள். இவர்களிலே ஆறு இறப்புகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்தும் ஒரு இறப்பு முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நோயாளர்களிடம் இருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகள் கொழும்பில் உள்ள கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. எங்களுக்கு இரண்டு பேருடைய முடிவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் மூலம் இந்த இருவருக்கும் லெப்டாஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற எலி காய்ச்சல் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே தற்பொழுது நாங்கள் இந்த எலிக்காய்ச்சல், மேற்படி காய்ச்சலை எலிக்காய்ச்சலாக கருதி எங்களுடைய சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இக்காய்ச்சல் தற்போது பரவி வருகின்ற பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி பிரதேச வைத்தியசாலை, பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே நாங்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் பொதுமக்களை உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது சம்பந்தமாக எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றார்கள். அதே போல பிரதேச செயலாளர்களின் உதவியோடு அவர்களது கிராம மட்ட உத்தியோகத்தர்களின் மூலமாக கிராமத்திலே மக்களுக்கு இது சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய ஆபத்து இலக்கினர்களாக விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த எலிக்காய்ச்சலுக்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கின்றோம். விவசாய திணைக்களத்தின் உதவியோடு அவர்களது பிரதேச மட்ட உத்தியோகத்தர்களின் உதவியோடு கிராம மட்டத்திலே அந்த தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அவர்கள் மூலம் அந்த கிராம மட்ட கமக்கார அமைப்புகள், விவசாய அமைப்புகள் மூலம் அந்த தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த நோய் பரம்பலை ஆய்வு செய்து எங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து வைத்திய நிபுணர்கள் குழு ஒன்று யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்றது. அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு தற்போது சென்று அங்கே ஆய்வுகளை முடித்திருக்கின்றார்கள். தற்போது அவர்கள் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று அங்கே ஆய்வுகளை மேற்கொண்ட பின்னர் பருத்தித்துறை கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலும் களத்திலும் ஆய்வுகளை மேற்கொண்டு இவ இந்த நோயை எவ்வாறு பரம்பலை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது சம்பந்தமான ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். மேலும் ஒரு குழுவினர் நாளை கொழும்பு தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். மேலும் இந்த நோய்க்கு சிகிச்சை வழங்குவதற்கு அல்லது தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய மருந்து தொகுதி ஒன்று இன்றைக்கு எங்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவினாலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அது எங்களுக்கு நாளை காலையிலே கிடைக்கும். நாங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள அந்த குறிப்பிட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் அந்த பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலைகளுக்கும் ஏற்கனவே அனுப்பி வைத்துள்ளோம். நாளைய தினம் கிடைக்கின்ற மருந்துகளையும் நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கும்.